வணக்கம் உறவுகளே, நட்புகளே, எல்லோருக்கும் வணக்கம். உங்களுடனே இன்றைக்கு பகிர போகிற விடயம் வந்து பார்த்தீங்களேண்டா, நிறைய இடங்களில் அனுபவப்பட்டது அல்லது பார்த்தது, கண்டது, கொண்டது. வீட்டுக்கு வீடு வாசல்படி தானே எல்லாமே, வீட்டுக்கு வீடு வாசல்படி. அந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு பிள் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன். பிள்ளைகளண்டு அதாவது பெற்றோர்கள் முதியோர்கள் ஆகிற ஒரு சந்தர்ப்பம் வரும். அது ஒரு வாழ்க்கை ஒரு வட்டம். அப்போ காவோல விழ குருத்தோலை சிரிக்கிறான்ற ஒரு பழமொழி. அப்படியெல்லாம் பார்க்க நாங்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. என்னென்னு சொன்னால், எல்லாருமே தான் ஒரு ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு இல்லை, உலகத்தில் உள்ள பெரும்பாலும் பேர் இந்த பெற்றோரை யோசிக்கிற இல்லை. பெற்றோர் முதியோரானால் அவையின் உளம் உடல்நிலை ஒன்றையும் யோசிக்கிற இல்லை. இப்போ நான் சொல்ல வரேன்டா, சிலர் கனவிடங்களில் பெற்றார் வீடு வாசலை கட்டி கொடுக்குறாங்க. அந்த வீடு வாசலை பிள்ளைகளை கொடுத்துடுவாங்க. கனடத்தில் கனடத்தில் பார்த்தா அப்புறம் அந்த பெற்றார் அந்த வீட்டுக்குள்ளே நுழையிற விஷயம் சரி, அல்லது அவையிட்ட போய் அங்கே செய்கிற ஒரு அசுத்தங்கள் சரி, அவைகளால் ஜீரணிக்க முடியாது. அவர்கள் என்ன இப்படி செய்கிறீங்கன்ட்டு நிறைய நான் கன்னடத்தில் பார்த்துருக்குறேன். அவர்கள் பெரிய கோடிக்கணக்காக வீட்டை கட்டி போட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே போய் ஒரு பெற்றாரால் முழுமையாக அங்கே உள்செல்ல முடியாத நிலை, அப்படி நிறைய நிறைய விஷயம். அதே போல் வேறு எல்லாம் சொல்லலாமாண்டா பாருங்க. என்ன இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மெலசல கூடத்தை பாவிக்கிறார்கள் வைங்க ஒரு கதைக்கு. இப்போ மெலசல கூடத்தை பாவிச்சா முதியோரால் நிறைய தண்ணிகள் ஊற்ற இயலாது, கழுவ இயலாதுண்டா அதை பிள்ளை செய்கிறதுல என்ன கஷ்டம்? பிள்ளை செய்யலாம் தானே. இப்போ அம்மாவால் நிறைய தண்ணி ஊற்ற முடியலை, அல்லது பெற்றாரால் நிறைய தண்ணி ஊற்ற முடியலை, அப்பாவால் தண்ணி ஊற்ற முடியலைண்டா பிள்ளை என்ன செய்யணும்? அதுக்கு நிறைய தண்ணி ஊற்றி கழுவி போட்டு தான் அதை பாவிக்கணும். அதுக்காண்டி பெற்றாரை சொல்லலாதானே. பெற்றாரை என்ன சில அவைகளே அது அப்படி இருக்குது சில விஷயம். இப்போ உதாரணத்துக்கு சரி, பெற்றார் சின்ன பிள்ளையில் அச்சோ படுக்கை அசிங்கம் செய்வீங்க, அம்மா இந்த மடியிலே லட்டுக்கு போடுவீங்க, அம்மா அந்த சாரியை அந்த இதை கொண்டு கழுவுற விஷயம், நீங்கள் அசிங்கப்படுத்தின விஷயத்தை எல்லாத்தையும் உங்களோட உங்களோட பெற்றார் தானே சுமந்தவ. அதே பிள்ளைகளாகிய நீங்கள் யோசிக்கிறீங்கள் இல்லை. இது ஒரு உங்களுக்கு தெரியும் லதாங்கி என்னன்னு சொல்கிற நிறைய உலகத்தில் அடிபடுற விஷயங்கள் வீட்டுக்கு வீடு வாசற்படி என்ற விஷயத்தில் நான் இப்போ கதைக்கிறேன். உண்மை அதுதான். பெற்றார் செய்யணும் அசிங்கப்படுத்தினோம்டா பிள்ளைகள் என்ன செய்யணும்?
பிள்ளைகளை சுத்தம் செய்யணும், இல்லை பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வழி செய்யணும். அதை விட்டுட்டு அவை யோசிக்கணும். நாங்கள் குழந்தையா இருக்க எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டோம். பால் கொடுத்து கொண்டா ஒரு அன்னை இருந்தால் மடியிலேயே போடுவீங்க, போடுவாங்க எல்லாம். ஆமா இல்லையா? ஆ உண்மை, அதான் உண்மை. ஆனால் அதை யோசிக்கிறேன் இல்லை, சரியா? அதை யோசிங்க. அதே போல் இன்னும் சொல்லலாம், அந்த இப்போ அம்மா மார்கள் அப்பா மார்களை விட நொந்து நூலாகி நோய் என்னென்னு சொல்கிற நோய்வாய்ப்படுற விஷயங்கள் அதெல்லாம் என்ன, அவைண்ட ஆரோக்கியம் குறையுது. நாலஞ்சு பிள்ளைகளை பிறகு என்ன செய்யும் அவர்கள்? பாலை, அதாவது ரத்தத்தை தானே பாலாக்கி பிள்ளைகளுக்கு கொடுக்குறார்கள். நான் ஒரு பாடலை ஏற்றி நான் அன்னையை பற்றி, எங்களுடைய அம்மா அப்படித்தான் எங்களை வளர்த்தவா, அதால் நாங்கள் பாடினான். அதில் ஒரு வரி வருது, ஒரு வரி, பகலிரவு துயிலாமல் பாலூட்டி எமை காத்தாள், பற்றுடன் பாசத்தையும் இரத்தத்துடன் சேர்த்தளித்தாள். பகலிரவு துயிலாமல் பாலூட்டி எமை காத்தாள், பற்றுடன் பாசத்தையும் இரத்தத்துடன் சேர்த்தளித்தாள். வித்தகனாய் நாம் உயர விளக்கங்கள் பல அளித்தாள், வித்தகனாய் நாம் உயர விளக்கங்கள் பல அளித்தாள். கற்றபடி நாம் ஒழுகி பெற்ற மனங்குளிரச் செய்வோம் அன்னையல்ல அபிராமி, அவள் பெண்ணல்ல எங்கள் மகமாயி. இப்படி உங்களுக்கு தெரியும் ஒரு அன்னையை பற்றி பாட்டு ஒரு அன்னையர் தினத்தில் ஏழு எட்டு பந்தியல்ல நான் ஏற்றி மட்டும் போட்ட விஷயம் பார்த்துருப்பீங்க. அதை இங்கே சொட்டு காட்ட விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால் இதுதான். அப்போ அன்னை எல்லாம் நோய்வாய்ப்படுறாண்டா அவன் நிறைய பிள்ளைகளுக்கு பாலை கொடுத்து பாலை கொடுத்து பிள்ளை வளரணும் பிள்ளை வளரணும் ஆரோக்கியம்ண்டு கொடுக்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் மொத்தது தான் இது, எனக்கு உனக்கு பக்கத்தில் இல்லை, உலகம் முழுக்க இதுதான் ஓடிக்கொண்டிருக்கு. அதால் பிள்ளைகளே கொஞ்சம் யோசிங்க, வார்த்தைகளை விடும்போது யோசிங்க, சரிதானே? அது நிறைய நிறைய இடங்களில் நடக்கும். ஆனால் இதுதான். இதால் அந்த முதியோர்கள் என்ன தங்கட தங்கட தனியாக இருந்தால் சுகம் அப்படி எல்லாமே யோசிக்கிறீர்கள் என்றால் இதுதான் காரணம். தனியாக இருந்துட்டால் ஓகே, அதில் நன்மை தீமை இல்லாமல் அவர்களே சேரும். ஆனால் கூட்டு குடும்பம் தான் மகிழ்ச்சியை கொடுக்கும். என்ன, அதாவது பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்று ஓ ஓடி திரிகிற விஷயம், வளர்ந்தாலும் அவைகள் செய்கிற ஒவ்வொரு செயற்பாடு என்ன, அவைண்ட அதை ரசிக்கிறது தான் ஒரு பெற்றார் பேர பேத்திமார் பேரன்மார், சரியா? அது இல்லாமல் கன பேர் இப்போ தனிச்சு தனிச்சிருக்கிற நிலைமைகள், சரியா?
புது ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு இல்லை, உலகம் பூராக ஓடிக்கொண்ட விஷயம். இது ஒரு சின்ன ஒரு எப்போ பதிய வேணுமென்றிருந்த பதிவு இன்றைக்கு ஃப்ரீயாக இருக்கிறபடியாக கண் ஆப்ரேஷன் செய்து பதினஞ்சு நாள் ஆயிட்டது. அப்போ ஒரு பதிவை விடுவோம் என்று யோசித்து விட்டுருக்கிறேன். நான் இது இப்போவோ ஒரு தோட் இப்போ ஒரு சிந்தனை. ஓகே, பிள்ளைகளை யோசிங்க. திரும்ப உங்கள் நீங்களும் அந்த வட்டத்துக்கு வர போகிறீங்க. உங்களோட பிள்ளைகளால் உங்களுக்கு அந்த நிலை ஏற்பட போகுது. அதால் இப்போவே யோசித்து இதை லதாங்கி ஒரு விழிப்புணர்வாக யோசித்து எல்லா பிள்ளைகளும் பெற்றோரை மகிழ்வீங்க. Okay, thank you friend.